அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
கிரகங்கள் எங்கு இருந்தால் யோகம், அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து அவங்களுடைய சந்தேகமாக நிறைய கேள்விகளை கேட்குறாங்க. அந்த எல்லா சந்தேகங்களுக்கும் இந்த வீடியோ வாயிலாக, இந்த ஒரு வீடியோ வாயிலாக பதில் கொடுக்கலான்னு இருக்கோம். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலேருந்து. நம்மக்கிட்ட ஆன்லைன் கன்சல்டேஷன் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்தியாவை சேர்ந்தவர்களாக இருந்தால் 1010 ரூபாய் கட்டணமும், என்ஆர்ஐ அதாவது வெளிநாடு இங்கேருந்து நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு 3000 ரூபாய் கட்டணத்துலேயும் நம்ம வந்து பலன் சொல்கிறோம். ஏற்கனவே இதுதான் நம்மளுடைய கட்டணம். இதில் என்ன இருந்துச்சுன்னா, இந்த ஃபீல்டுக்கு நான் வந்து 25 வருஷம் ஆனதுனால நான் என்ன பண்ணேன், டிசம்பர் மாதத்தோட ஆக்சுவலி செப்டம்பரோட எனக்கு 25 வருஷம் முடிஞ்சிருச்சு. வர செப்டம்பர் வருஷம் 26. அப்போ என்ன பண்ணணும், சரி இது ஒரு ஆஃபர் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 மாதத்துக்கு கொடுத்தோம். 12, 1, 2 இந்த 2 மாதத்துக்கு வந்து கொடுத்தோம். அப்போது 2 மாதம் இல்லை, ஒரு 3 மாதத்துக்கு வந்து கொடுத்தோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா என்னுடைய பையனுடைய பிறந்த நாள் வந்து ஜூன் மாதம் கடைசிக்கு வந்துச்சு. சரி, அது வரைக்கும் நம்மளுடைய சன் அவருடைய பிறந்த நாளுக்காக கொஞ்சம் அமௌண்ட் வந்து ரெடியூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதை ரெடியூஸ் பண்ணனுடைய விளைவு இன்றைக்கும் அது அதே மாதிரி பண்ணுறாங்க. ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து நம்மளுடைய என்ஆர்ஐ வெளிநாடு சார்ந்தவர்களுக்கு ரூபாய் 3000 ரூபாயில தான் நம்ம ப்ரிடிக்ஷன் எடுக்கிறோம். இந்தியாவை சேர்ந்தவர்களுக்கு மட்டும்தான் 1010 ரூபாய் கட்டணம் அப்படிங்கிறது நம்ம நிர்ணயம் செஞ்சுருக்கோம். வெளிநாட்டை சார்ந்தவர்களுக்கு அது இல்லை அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அந்த அமைப்பை அந்த விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லிட்டு கிரகங்கள் எங்கிருந்தால் யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிற வந்து பார்ப்போம். நிறைய பேர் வந்து என்ன கேட்குறீங்கன்னா, சார் இப்போ நான் ஒரு வீடியோ போடுறேன், அந்த வீடியோவில் இருக்கிற மாதிரி சார் எனக்கு கிரகங்கள் இருக்குது சார், எனக்கு யோகம் செய்யலை அப்படிங்கிறாங்க. முதலில் ஒரு கிரகம் எப்படி யோகம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட் இருக்கு. அந்த கிரகம் இயற்கையிலேயே சுப கிரகமாக இருக்கா பாவ கிரகமாக இருக்கான்னு ஃபர்ஸ்ட் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். சுப கிரகமாக இருந்தால் 1, 5, 9ஆம் பாவத்தில் இருக்கணும். 9ஆம் இடத்துல அந்த பாதகஸ்தானத்துல இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு பெரிய தோஷம் கிடையாது. ஓகேங்களா? ஆனால் அதே மாதிரி 1, 4, 7, 10 இருக்கும்போது கூட ஒரு பரவாயில்ல, ஒரு பெரிய விஷயம் இல்லை, எப்படியும் உழைப்பால் முன்னேற்றி கொண்டு வந்துடும் அந்த ஜாதகத்தை. சரிங்களா? இவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா, எனக்கு ஒரு சுப கிரகங்கள் வந்து இருக்கு. இப்போ சுபகிரகங்கள் வந்து 6ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துலையோ 12ஆம் இடத்துலையோ போய் 3, 6, 8, 10 3, 6, 8, 12 போய் உட்காரும்போது எனக்கு அந்த கிரகம் யோகத்தையே கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி அவங்களோட அமைப்பை சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஒற்றை வரியில ஜோதிடத்தில் எந்த ஒரு பதிலும் சொல்ல முடியாது அப்படின்னு அர்த்தம். ஒரு கிரகம் இயற்கை சுப கிரகமாக இருந்து அவர்கள் 1, 5, 9ஆம் இடத்தில் இருப்பது ஒரு வகையில் நல்லது. இயற்கை பாவகிரகங்களாகி அவங்க 1, 4, 7, 10 இருப்பது. சரிங்களா? ரெண்டுக்குமே ரெண்டு சுபரா இருந்தாலும் சரி பாவரா இருந்தாலும் சரி 3, 6, 10, 11 இருப்பது ஒரு யோகம். அதே மாதிரி பாவரா இருக்கிற பட்சத்துல 4, 8, 12 இருப்பது யோகம். 12 புதனும் குருவும் இருக்குது கூட ஒரு வகையில யோகம். இந்த அமைப்புல இருக்கணும். ஆனா கிரகங்கள் இன்னொரு கிரகங்களோட இணையக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு சுபகிரகம் இருக்குன்னா இன்னொரு சுபகிரகத்தோட இணையலாம். அதுக்காக குருவும் சுக்கிரனும் இணையக்கூடாது. அந்த வீட்டை வளர்க்க செய்வாங்க. ஆனால் ரெண்டு பேருடைய காரக உருவம் பாதிக்கப்படும். அதே மாதிரி குருவும் புதனும் இணையலாம், அந்த இடம் யோகம்தான். ஆனா ரெண்டு பேருடைய காரக விஷயங்கள் வந்து சற்று மட்டுப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு கிரகம் தனிமையாக தனியா இருக்கணும். உடனே நீங்க இன்னொரு விஷயம் கேட்கணும், அந்த தனித்திருக்க அவதிகள் மெத்தனம் உண்டுன்னு சொல்லலாம். அதுவும் உண்டு தான். ஆனா அவர்கள் சொல்லப்பட்ட ஒரு விஷயம் ஒண்ணு, சரிங்களா? ஒரு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்தணன் அப்படின்னா பிராமின்ஸ், அவங்க வந்து வீட்டை விட்டு தனியா எங்கேயும் வெளியே போக மாட்டாங்க. ஒரு 2 பேரை 3 பேரை கூட்டிட்டு தான் போவாங்க. அதுக்காக அது சொல்லப்பட்ட ஒரு விஷயம். அதை நம்ம பொது வெளியில அது வந்து வேண்டாம். அந்த விளக்கம் தான் கொடுத்துருக்கு. ஜோதிடத்துல குரு தனிச்சிருந்தா கெடுபலன் அப்படிலாம் அனுபவ ரீதியா பார்க்கும்போது ஒரு 80% கூட ஒத்து வரல, ஒரு 20% ஒத்து வந்திருக்கலாம். ஓகேங்களா? அந்த அமைப்புக்குள்ள நம்ம வேண்டாம். அப்போ ஒரு கிரகம் தனித்து இருக்க வேண்டும், எந்த கிரகங்களோட சேரக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ரிஷப லக்கணத்தை வச்சுங்க. ரிஷப லக்கணத்துக்கு ராஜ யோகாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சனி பகவானாக இருந்தாலும் அவர் 7ஆம் இடத்துல போய் திக்பலமாயி லக்னத்தை பார்க்க கூடாது. பார்த்துச்சுன்னா என்ன பண்ணுவாரு? 9 10ஆம் இடம் அது வலிமையா இருக்கும். 9ஆம் இடம் பெயர் புகழ் பாக்கியம் தகப்பனார் தொழில் ஸ்தானம் இதெல்லாம் நல்லா இருக்கும். ஆனா ஜாதகர்கிட்ட நல்ல குணங்கள் இருக்காது. இதை நீங்க அனுபவ ரீதியா பார்க்கலாம், சரிங்களா? அப்போ எந்த லக்னமாக இருந்தாலுமே ராஜ யோகாதிபதியாகவுமே இப்ப சிம்ம லக்னம் இருக்கு. சிம்ம லக்னத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாயே இருக்கிறாரு. கடக லக்னத்துக்கு செவ்வாயையும் சிம்ம லக்னத்துக்கும் கடக லக்னத்துக்கும் செவ்வாய் தான் ராஜயோகாதிபதியா வருவாங்க. இங்கே கலைஞருடைய ஜாதகத்துல பாருங்க, அவர் கடக லக்னமாகி நம்மளுடைய மகரத்துல உச்சமேற்று லக்னத்தை பார்ப்பார். கலைஞருக்கு எப்படி கோபம் வரும்னு தெரியுங்களா? பயங்கரமான ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு கோபக்காரர். அதே மாதிரி ஆளுமை திறன் ஒரு அதிகாரமிக்க ஒரு பதவியிலையும் அவர் வந்து இருந்தவர். அதிகாரமிக்க பதவியில் இருக்கிறவங்களாம் ஆட்டி படைச்சவர் அவர். ஆனா அதே நேரத்துல அவருடைய அந்த செவ்வாயுடைய பார்வை லக்னத்துல விழுந்ததுனால செவ்வாய் அப்படின்னா சிக்கனம், ஓகேங்களா? கலைஞர் ரொம்ப சிக்கனம். அந்த காலத்துல சொல்லுவாங்க, கலைஞரோட நின்று போட்டோ எடுக்கணும்னா ஒன்றும் இல்லை, கட்சிக்கு ஒரு ஏதாவது ஒரு அந்த நிதி உதவி கொடுத்தீங்கன்னா போட்டோ எடுக்க பக்கத்துல வச்சிருவோம். அது ஒரு ரூபா கொடுத்தாலும் சரிங்க, அந்த காலத்துல இது வந்து பேசப்பட்ட ஒரு பொருள். அவர் அந்த அளவு சிக்கனமான ஒரு மனிதர், ஓகேங்களா? ஆனா அதே நேரத்துல செவ்வாயுடைய 8ஆம் பார்வை 2ஆம் இடத்தை பார்த்துச்சு. அவங்க குடும்பம் எப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்போ ராஜயோகாதிபதியாக இருந்தாலும் அவரின் பார்வை 2ஆம் இடத்தில் விழும்போது அந்த வீட்டை கெடுக்க தானே செய்யுது, செய்யுங்க, சரிங்களா? நீங்க எப்படியெல்லாம் பலன்களை எடுக்கணும் நீங்க யோசனை பண்ணணும். உங்களுக்கு இயற்கையிலே வந்து எனக்கு வந்து சார் நான் ரிஷப லக்னம், எனக்கு வந்து சனி 11ஆம் இடத்துல இருக்கு, 3ஆம் பருவ லக்னத்தை பார்க்குது அப்படின்னு சொல்றீங்க, நல்லதுதான். 11ஆம் இடத்துல ஒரு பாவ கிரகம் இருப்பது அதுவும் அவருடைய சொந்த நட்சத்திரத்துக்கு நல்ல பலன் தான். ஆனா சனியின் காரகத்துவங்களையும் சேர்த்து தானே செய்வார். சனியின் காரகத்துவங்கள் என்ன? துக்கம், உழைப்பு, ஓகேங்களா? இன்னைக்கு இந்தியாவில் யாருக்கு உழைக்கிற ஒரு விஷயம் பிடிச்சிருக்குது? யாருக்குமே உழைப்பை கண்டாவே தூரம் ஓட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. அதே மாதிரி பெட்ரோல் பங்கு, குவாரி, க்ரஷர், மணல் குவாரி, இந்த மாதிரி இடத்துல தானே வேலை பார்க்கணும். இதுதான் அந்த சனி தரக்கூடிய பலன். ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம், சனி வந்து 11ஆம் இடத்துல இருந்தால் பெரிய லாபத்தை தருவார் அப்படின்னு. லாபத்தை எல்லாம் கொடுக்க தாங்க செய்வார். ஆனால் அவருடைய எண்ணங்கள் வந்து சரி இருக்காது. சரிங்களா? பொறாமப்படக்கூடிய குணத்தை கொடுத்துருவார். இயற்கையிலேயே அடுத்தவங்க நல்லா இருந்தால் பிடிக்காது. இந்த சேடிஸ் பழக்கம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த பழக்கத்தெல்லாம் இங்கே இருக்கக்கூடிய சனி பகவான் கொடுத்துருவார். ஓகேங்களா? சரி, அதே மாதிரி லக்னாதிபதி, லக்னத்துக்கு யோகாதிபதிகளை பற்றி பார்த்துட்டோம். எந்த லக்னமா இருந்தாலும் இந்த சுபகிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு பகவான், சுக்கிர பகவான், தனித்த புதன், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வளர்பிறை சந்திரன். ஓகேங்களா? இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகத்துல எந்த இடத்துலையுமே தனித்து இருந்தால் மிகப்பெரிய ராஜயோகத்தை தந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. அதனுடைய அமைப்புல தான் சூரியனுக்கு 6ஆம் இடத்துலையோ 7ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துலையோ சந்திரன் இருக்கும்போது சந்திர அதியோகத்துல பாருங்க, சூரியன் பலமாகுவாரு, புதன் பலமாகும், சுக்கிரன் பலமாகும். இன்னைக்கு இருக்கிற ஐடி ஃபீல்டில் இருக்கிற பெரும்பாலான பேர் பௌர்ணமி யோகத்துல பிறந்தவங்க தான். நான் சொன்ன இந்த சூரியனுக்கு 6, 7, 8 சந்திரன் இருக்கும்போது பிறந்தவங்க தான். ஆனா மூல நூல்கள் அது பௌர்ணமி யோகம் சொல்லப்படலை, அதற்கு பதிலா சந்திர அதியோகம்னு சொல்லி நமக்கு வந்து விளக்கப்பட்டிருக்குது. இந்த சந்திர அதியோகம் இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை இருக்கும். இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நம்ம வந்து அமெரிக்கால ஒருத்தருடைய ஜாதகத்தை பார்த்தேன். சார், உங்க ஜாதகத்துல எல்லா கிரகங்களும் நல்ல நிலைமையில இருக்கு சார், உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது, அருமையான ஒரு வாழ்க்கை முறையில இருக்கீங்க, சூப்பரான ஒரு லைஃப் சார், நீங்க எதுக்குமே கவலைப்படாதீங்க, இறுதி காலம் வரைக்கும் உங்க லைஃப் சூப்பரா இருக்கும்னு சொன்னேன். அவருக்கு 50 வயசு நடக்குது. சூப்பர் சார், அது வரையும் பெருசா எதுக்குமே கஷ்டப்பட்டதில்லை சார், எனக்கு வாழ்க்கையில எல்லாமே ரொம்ப சிறப்பா இருக்கு சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்படின்னா அப்ப பாத்துங்க, அந்த கிரகங்கள் தனித்தனியா இருக்கும்போது அது எவ்வளவு பெரிய ராஜயோகத்தை கொடுத்துருக்கு அப்படின்ட்டு. அதே மாதிரி நேத்து அதே மாதிரி ஒரு ஜாதகத்தை பார்த்தேன். அவரும் அதே மாதிரி தான் நல்ல அந்த கிரகங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த கிரகமும் இன்னொரு கிரகத்தோட உரசாம சேராம ஒட்டாம தனித்தனியா இருக்குது. ஓகேங்களா? அப்ப தனித்தனியா இருக்கும்போது ஒரு ராஜயோகத்தை ஏற்படுத்தி தான் செய்யுது. அவரும் நேத்து பார்த்த ஒரு கிளைண்ட்டும் நல்ல நிலைமையில தான் சார் இருக்கிறார், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நல்ல ராஜ வாழ்க்கையை தான் அவங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு முறையை செய்யுது. கிரகங்கள் எப்போ ஒரு தனக்கு ஆகாத கிரகங்களோட செய்யுதோ அங்கதான் போராட்டமும் வாழ்க்கையில ஏகப்பட்ட ஒரு கேள்விக்குறிகளையும் கொடுக்குது. உதாரணத்துக்கு செவ்வாயும் சனியும் சேரக்கூடியது, சூரியனும் சனியும் சேரக்கூடிய தன்மை, சரிங்களா? சனி ராகு கேதுங்களோ ராகுவோட சேரக்கூடிய தன்மை, செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா ராகுவோட சேரக்கூடிய தன்மை, இதெல்லாம் பாத்தீங்கன்னா வாழ்க்கையில போராட்டங்களை நம்ம சந்திச்சுதான் ஆகணும். சரி, அதை விட இன்னொரு விஷயம், லக்னமும் லக்னாதிபதியும் ராகு செவ்வாய் சனி இவங்களுடைய தொடர்புல இருக்கும்போது காலமெல்லாம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா வந்து துலாம் லக்னம், லக்னத்திலே செவ்வாய், பயங்கரமான கோபக்கார பெண். அந்த கோபத்திலேயே அந்த அம்மாவுடைய எல்லா வாழ்க்கையும் அந்த அம்மாவே கெடுத்துக்கிச்சு, எல்லாத்தையும் கெடுத்துக்கிச்சு. இன்னை வரைக்கும் அந்த அம்மா கிட்ட மிச்சமா இருக்கிறது அந்த கோபம் தான். துலாம் லக்னமா இருந்தாலும் அவர் செவ்வாய்ங்கிற ஒரு விஷயம், அவர் 7ஆம் அதிபதி 2ஆம் அதிபதி 7ஆம் அதிபதியாக இருந்தாலும் அந்த செவ்வாய் வந்து லக்னத்துல உட்காரும் போது ஜாதகரை கெடுக்க தான் செய்யுது.
ஒரு மனிதர் கோபக்கார மனிதர்னா அது நல்ல விஷயமா? இவர் எவ்வளவு திட்டினாலும் பரவாயில்லைங்க, சாந்தமா பொறுத்து போறாரு அப்படின்னு சொல்றது நல்ல விஷயமா? எடுத்தெடுப்புக்கெல்லாம் கோவப்படுற ஒருத்தர் வந்து நல்ல விஷயமா? அப்போ நம்ம ஜாதகத்துல கிரகங்களை சேர்க்கும் போது சுப கிரகங்கள் பாவ கிரகங்கள் அமைப்புல குரு, சுக்கிரன், புதன் இவங்கெல்லாம் லக்னத்தோடையோ லக்னாதிபதியோடையோ தொடர்பாக இருந்தால் அது யோகத்தை கொடுக்கும். சனி, செவ்வாய் இவங்கெல்லாம் சூரியன் இவங்கெல்லாம் இருந்துச்சுன்னா அதற்கு தகுந்த மாதிரி யோகங்களுடைய அளவுகளை குறைத்து தான் கொடுக்கும் அப்படின்னு அர்த்தம். பொத்தாம் பொதுவா நான் ஒரு வீடியோ போடுறேன் அப்படின்னா, சாரி ஒரு வீடியோ போடுறேன், அதை பொத்தாம் பொதுவாக நீங்கள் பார்த்துட்டு சார் இந்த யோகம் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி உங்கள் வருத்தப்படுறது உங்களுடைய ஆதங்கம் எனக்கு தெரியுது. ஒரு கிரகம் பங்கப்படாமல் இருக்கணும் சார். ஒரு கிரகம் வக்கரமே அடைஞ்சிருக்கும். வக்கரம் அடைஞ்ச கிரகம் எப்படி உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும்? அது வக்கரம் அடையக்கூடிய கிரகம். இப்போ ஒருத்தவங்க சொல்றாங்க, நான் ஒரு வக்கர கிரகத்தை பத்தி ஒரு வீடியோ போட்டேன். ஒருத்தர் என்னுடைய வாட்ஸ்அப்ல வந்து மெசேஜ் பண்றாரு, சார் எனக்கு கன்னி லக்னம் 4ஆம் இடத்துல வந்து குரு வக்கரம், ஆனா நீங்க என்ன சொல்லியிருக்கீங்க, ஒரு லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல வந்து ஒரு கிரகம் வந்து ஆட்சி பெற்று வக்கரம் பெற்றால் அது வந்து அவங்களுக்கு வீடு மனை வாகனம்னா இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா எனக்கு இதெல்லாம் இருக்கு சார், இதனால எனக்கு பெரிய லாபம் இருக்குன்னு சொன்னார். நான் அடுத்த கேள்வி அவர்கிட்ட என்ன கேட்டேன் தெரியுங்களா? அந்த வக்கரம் பெற்ற குருவோட கேது சேர்ந்திருக்கிறாரான்னு கேட்டேன். ராகுவை சொல்லல, கேதுவை சொன்னேன். ஆமா சார், கேதுவோடைய தொடர்புல இருக்கிறாரு. அப்புறம் அதான் சார் மொத்த யோகமும் அங்க மாறிடுமே. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல குரு இருக்கிறாருன்னு அந்த குருவை மட்டும்தான் எடுத்துக்கிறீங்க. ஆனா பக்கத்துல கேது இருக்கிறாரு, அவருக்கு என்ன பலன்? Ketu everything is change. அப்போ ஒரு கிரகம் இருக்கு அப்படின்னா அந்த கிரகத்தோட இணைந்த கிரகம், பார்த்த கிரகம், இதை வைத்து தான் அதனுடைய நட்சத்திரம் எந்த நட்சத்திரத்துல இருக்கோ இதனை வைத்து தான் பலன்கள் வந்து முடிவு செய்யப்படும். புரியுதுங்களா? எல்லாமே ஜாதகம் யோகா ஜாதகமா இருந்துச்சு அப்படின்னா நான் சொன்ன மாதிரி சூரியனுக்கு 6, 7, 8ல சந்திரன் இருக்கணும், பௌர்ணமி சந்திரனா இருக்கணும், லக்னத்தையும் லக்னாதிபதியும் குரு பார்க்கணும், 1, 5, 9ஆம் பாவம் சுபருடைய தொடர்புல இருக்கணும், 6, 12ல ராகு கேது இருக்கணும். சரிங்களா? 3, 6, 10, 11ல மற்ற பாவ கிரகங்கள் இருந்தால் அந்த ஜாதகர் வாழ்நாள் முழுக்க ராஜாவை போல அல்ல, ராஜாவே தான், அவர் ராஜாவாகவே கடைசி வரைக்கும் இருப்பார் என்று சொல்லி அழகான இந்த வீடியோ பதிவை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். இந்த வீடியோவை இந்த அளவில் கண்டுகளித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.